அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான samuga ariviyal பயிற்சி புத்தகத்தில் உள்ள thoguthari mathipidu தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. திவ்யா கோணேஸ்வரம் கோவிலுக்கு செல்ல விரும்புகிறாள். அவள் செல்ல வேண்டிய நாடு இலங்கை. நிஷா வெளிநாட்டில் வசிக்கிறாள். அவள் படிக்கும் பள்ளியில் தமிழ் மொழியும் ஒரு பயிற்று மொழியாக உள்ளது. அவள் வசிக்கும் நாடு மலேசியா. மொரிஷியஸ் நாட்டில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க இடம் அஞ்சல் அருங்காட்சியகம். மதராஸ் மாகாணத்தில் இடம்பெற்றிருந்த மாநிலம் எது? கேரளா. தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலகம் அமைந்துள்ள கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. கிராமப்புற சுயாட்சி, சோழர் காலம், உத்தரமேரூர் இவற்றுடன் தொடர்புடைய மாவட்டம் காஞ்சிபுரம். யுனெஸ்கோவால் பாரம்பரிய இடமாக அறிவிக்கப்பட்டுள்ள கடற்கரை நகரம் மாமல்லபுரம். உயிர் வாழ்வதற்கான உரிமைகளில் ஒன்று தரமான உணவு கிடைப்பது. குழந்தைகளுக்கு எதிரானது தொழிற்சாலைகளில் வேலை செய்தல். பங்கேற்பதற்கான உரிமை அல்லாதது எது? உணவுக்கு முன்பும் பின்னும் கைகளை கழுவுதல். அடுத்து கோடிடத்தை நிரப்புக. மலேசியாவில் மூன்று முறை உலக தமிழ் மாநாடுகள் நடத்தப்பட்டன. சிங்கப்பூரில் தமிழர்களால் உருவாக்கப்பட்ட விமான நிலையம் கல்லாங். மதராஸ் மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தமிழ்நாடு என அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தென்னிந்தியாவின் ஸ்பா குற்றாலம் ஆகும். போலியோ சொட்டு மருந்து ஐந்து வயது வரை வழங்கப்படுகிறது. அடுத்தது சரியா தவறா? ஆயிரம் தூண்களை கொண்ட கோவில் மொரிஷியஸ் நாட்டில் உள்ளது. தவறு. தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் வாழ்கின்றனர். சரி. சென்னை நகரத்தின் முந்தைய பெயர் மதராஸ் ஆகும். சரி. மதுரை ஏலக்காய் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. தவறு. பதினாறு வயதிற்குட்பட்ட குழந்தைகளை வேலை செய்ய கட்டாயப்படுத்துவது சட்டவிரோதமானது. சரி. அடுத்து பொறுத்துக. இலங்கை கொழும்பு, மலேசியா உலக தமிழ் மாநாடு, சிவகங்கை கீழடி, அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரம். குழந்தைகள் பாதுகாப்பு உதவி மையம் எண் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு. அடுத்தது வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக. மலேசியா அஞ்சல் அருங்காட்சியகம், சைலம், பல்லவர், தொழிற்கூடங்களில் வேலை செய்தல். அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. எந்தெந்த நாட்டு நாணயங்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? இலங்கை, மொரிஷியஸ், சிங்கப்பூர். சிங்கப்பூரில் தமிழர்களின் கடின உழைப்பால் உருவானவற்றை எழுதுக. ஜொகர் பாலம், செம்பவாங் கப்பல் கட்டும் தளம், கல்லாங் விமான நிலையம், புனித ஆண்ட்ரூ கதீட்ரல். தமிழ்நாட்டின் சில சுற்றுலா தலங்களின் பெயர்களை எழுதுக. குற்றாலம், கொடைக்கானல், கன்னியாகுமரி, உதகமண்டலம். வைனு பாப்பு ஆய்வகம் பற்றி குறிப்பிடுக. இது ஒரு வானியல் ஆய்வுக்கூடம் ஆகும். இது காவலூரில் உள்ளது. இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஆய்வகம் ஆகும். அடுத்தது, பெற்றோரை தவறவிட்ட குழந்தை பேருந்து நிலையத்தில் அழுது கொண்டிருப்பதை பார்த்தால் நீ என்ன செய்வாய்? குழந்தையின் பெயர், பெற்றோர் பெயர், ஊர், அலைபேசி எண் ஆகியவற்றை சேகரித்து காவல்துறையிடம் கொடுத்து உரிய பெற்றோரிடம் ஒப்படைக்க சொல்லுவேன். அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. கீழ்காணும் நாடுகளின் வளர்ச்சிக்காக தமிழர்கள் ஆற்றிய பங்களிப்பை பற்றி எழுதுக. மலேசியா உலக தமிழ் மாநாடுகள் மூன்று முறை நடத்தப்பட்டன. மொரிஷியஸ் அஞ்சல் அருங்காட்சியகம், போர்ட் லூயிஸ் கட்டிடம்.
அடுத்தது பண்டைய மதராஸ் மாகாணத்தில் இருந்த மாநிலங்களின் பெயர்களை எழுதுக. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒடிசா. பின்வரும் நகரங்களின் சிறப்பு பெயர்களை எழுதுக. குற்றாலம் ஆரோக்கிய நீரூற்று, போடிநாயக்கனூர் ஏலக்காய் நகரம், கோயமுத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், தஞ்சாவூர் தமிழ்நாட்டின் அரிசி கிண்ணம், உதகமண்டலம் மலைகளின் ராணி. அடுத்தது மாணவர்களின் வளர்ச்சிக்காக பள்ளிகளில் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களில் உனக்கு பிடித்த திட்டம் எது? அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி. ஏனெனில் அனைத்து மாணவர்களும் இலவச கல்வியை பெற்று வளம் பெறுவர்.